இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
Hi hello வணக்கம் and welcome to kalakkalcinemavideos. இன்னைக்கு இப்போ நம்ம cinema நியூஸில் ரெண்டு சூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் நியூஸே நம்ம தலை பற்றின அப்டேட் தான். எஸ், நம்ம தலை படம் அப்படின்னாலே வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் பிங்க் படத்தோட ரீமேக்கான Nerkonda Paaravai வந்து கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. அது வந்து எப்போவுமே நம்ம சொல்லிட்டே இருக்க நியூஸ் தான். பட் விஸ்வாசத்தோட அப்டேட் வந்து இன்னும் குறையவே இல்லைங்க. ஆரம்ப காலத்தில் Viswasam ரிலீஸ் ஆன டைம்லேருந்து இப்போ வரையும் அந்த Viswasam பற்றின அப்டேட் வந்து எப்பவுமே சூப்பர் டூப்பராகவே இருக்குது. அந்த வகையில் படமும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட், இரநூறு கோடிக்கு மேலே சம்பாதிச்சு தமிழ்நாட்டில் மட்டும் ஒன் சிக்ஸ்டி க்ரோர்ஸ். அண்ட் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் ரீமேக் பண்ணுவாங்க, தெலுங்கு ரீமேக் சொல்லிட்டு நிறைய வந்து டாக்கெல்லாம் போயிட்டு இருந்து இல்லையா? ஸோ ஹிந்தியில் ரீமேக் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி shah rukh khan பேச்சுவார்த்தை நடத்தும்போது shah rukh khan வந்து சில பல காரணங்களால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போ இந்த படத்தை கன்னடத்தில் வந்து ரீமேக் பண்ண போறாங்க. ஸோ இதை பற்றின டாபிக் எல்லாம் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அண்ட் தயாரிப்பாளர்கிட்டயும் வந்து பயங்கரமாக பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ யார் வந்து ஹீரோ நடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னட படத்தோட சூப்பர் ஸ்டார், அதாவது அவங்க தான் வந்து ஹீரோ நடிக்க போறாங்க. ஸோ வேற யார் ஹீரோ நடிச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிய வச்சிருங்க. அண்ட் எஸ், Viswasam வந்து கன்னடம், மலையாளம், தெலுங்கு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜ்லையும் சூப்பர் டூப்பராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பெரிய வாழ்த்துக்களை வந்து சொல்லிடலாம். இது வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பார் பற்றின நியூஸ் தான். ஸோ தர்பார் படம் வந்து பேட்டைக்கு அப்புறம் சூப்பரான ஒரு ஃபிலிம். அது மட்டும் இல்லை, ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம தலைவர் வந்து டபுள் இதில் கெட்டப்பில் வர போறாரு அண்ட் போலீஸாக வர போறாரு. இவங்களோட வந்து என்னன்னா நம்ம நயன்தாரா, யோகி பாபு, நிவேதா தாமஸ் இவங்கெல்லாம் இணைஞ்சு நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட பாட்டோட ஷூட்டிங் வந்து மும்பையில் தீவிரமாக போயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் என்னன்னா அஜித்தோட இந்த ப்ரொடியூசர் வந்து இந்த படத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க. என்னவா இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது am rathnam வந்து இந்த படத்துல எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா இணைஞ்சிருக்காரு. am rathnam கண்டிப்பா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஜித்தோட ஆரம்பம், என்னை அறிந்தால், அதுக்கப்புறம் வேதாளம், இந்த மாதிரி படத்துல வந்து அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க இந்த படத்துல எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா இணைஞ்சிருக்காங்க. ஸோ படம் வந்து பிரம்மாண்டமா ரெடி ஆகிட்டே இருக்கு. ஸோ வந்து நெக்ஸ்ட் பொங்கலுக்கு, அதாவது பேட்டை எப்படி பொங்கல் ரிலீஸ் ஆச்சு அதே மாதிரி தர்பார் பொங்கலா ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு பயங்கரமா எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு வந்து தலையோட birthday. So happy birthday Thala in advance அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தலை ஃபேனா இருந்தீங்கன்னா உங்களோட ஹாப்பி பர்த்டே விஷயத்துல வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe Kalakkal Cinema. Notification bell on தட்டிடுங்க. Until then, tata, bye, take care, Swathi Krishnan.